நமக்கு முன்னாடி இருக்க நெருக்கடியே நான் உணர்ந்திருக்கிறதை விட ரொம்ப மோசமானது, ரொம்ப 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 மோசமானது. அகில இந்திய அரசியல் தலைவர்கள் இங்க இருக்கிறீங்க, உங்களுக்கு நான் அதிகமாக விளக்கம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. மாநிலத்துக்கு மாநிலம் அரசியல் நிலைமை மாறுபடும். ஆனா நடக்க போறது நாடாளுமன்ற தேர்தல். ஒன்றியத்துல யார் ஆட்சி நடக்கணுங்கிறத மட்டும் மனசுல வச்சு எல்லோரும் செயல்படணும்னு கேட்டுக்கிறேன். பாஜக ஆட்சிக்கு வரக்கூடாதுன்றத ஒற்றை லட்சியம்தான் எல்லோருக்கும் இருக்கணும். பாஜகவுக்கு எதிரான வாக்குகள் எந்த காரணம் கொண்டும் சிதறக்கூடாது. பகைவர்களோடு சேர்த்து துரோகிகளையும் மக்களிடையே அடையாளம் காட்டணும். வரலாறு என்ன சொன்னு தெரியுமா? இந்தியா கூட்டணி அமைத்தார்கள், இந்தியாவில் ஆட்சியை கைப்பற்றினார்கள். இதுதான் வரலாறாக இருக்கணும். ஒரு எடுத்துக்காட்டு சொல்ல விரும்புகிறேன். சண்டிகர் மாநகர மேயர் தேர்தல் நடக்க இருந்துச்சு. பாஜகவுக்கு பதினான்கு உறுப்பினர்கள், ஆம் ஆத்மி கட்சிக்கு பதிமூன்று உறுப்பினர்கள், காங்கிரஸ் கட்சிக்கு ஏழு உறுப்பினர்கள். ஆம் ஆத்மி கட்சியும் காங்கிரஸ் கட்சியும் கூட்டணி. மேயர் பதவியை இந்தியா கூட்டணி கைப்பற்ற நிலைமை உருவாச்சு. இந்த இந்தியா கூட்டணியோட முதல் வெற்றியா இது அமைய போகுதுன்னு வடமாநில ஊடகங்கள்ல எழுதுனாங்க. உடனே என்ன செஞ்சாங்க தெரியுமா? தேர்தலையே ரத்து செஞ்சுட்டாங்க. ஒரு மேயர் தேர்தலையே கேன்சல் செய்யறாங்கன்னா பாஜகவுக்கு ஏற்பட்டுள்ள பயத்தை இந்தியா கூட்டணி தலைவர்கள் உணர்ந்தாகணும். இதை நாம பயன்படுத்தி ஆகணும். இப்போ கிடைச்சிருக்கக்கூடிய வாய்ப்பை இறுக பற்றிக்கணும். நாம ஒத்துமையா இருந்தா நிச்சயமா பாஜக தோற்கடிக்கப்படும், ஜனநாயகம் வெல்லும், அதை காலம் சொல்லும்.